ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ் இருந்தது. அதாவது சொத்து பத்திரப்பதிவின் போது patta chitta உள்ளிட்ட ஆவணங்களை காகித வடிவில் கேட்கக்கூடாது அப்படின்னு. உடனே நம்ம நண்பர்கள், அந்த யூடியூப்ல போடுறவங்க, செய்தி போடுறவங்க, ஃபார்வர்ட் பண்றவங்க எல்லாம் வந்து இனிமேல் பத்திரப்பதிவுக்கு பட்டாவே கேட்கக்கூடாது, பட்டாவே கேட்கக்கூடாது. எனக்கே நிறைய பேர் அனுப்புனாங்க. அனுப்பி இது என்னங்க கேட்கக்கூடாதா, என்னன்னு சொல்லுங்க, patta இல்லாம patta இல்லாம பத்திரப்பதிவு பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாது. காகித வடிவில் கேட்கக்கூடாது, அவ்வளவுதான். patta அவசியம் இருக்கணும், இருந்தா தான் நல்லது. வருவாய் ஆவணங்களை patta வச்சுக்கணும். உங்களை போய் பிரிண்ட் எடுத்துட்டு வாங்க, அந்த பிரிண்ட்ல வந்து ஒரு சீல் வச்சு கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. இப்படி எல்லாம் உங்களை அலைக்கழிக்க கூடாது அப்படின்னு தான் பதிவுத்துறை தலைவர் உத்தரவு கொடுத்திருக்காரு. தவிர பட்டாவே கேட்க வேண்டாம், patta இல்லாம பத்திரம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களை போய் ஒரு காகித வடிவில் பிரிண்ட் எடுத்து ஆன்லைன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதுல வந்து சீல் வச்சு வாங்கிட்டு வாங்க இருந்தா கேட்கக்கூடாத தவிர மற்றபடி நீங்களே செக் பண்ணிக்கணும். ஆன்லைன்ல அவங்களே சப்ரிஜிஸ்டே வந்து செக் பண்ணிக்கணும், அல்லது சம்மந்தப்பட்ட வாடிக்கையாளர் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. தவறான தகவலை பரப்ப வேண்டாம்.